ஓம் ஆதித்யாய நமஹ. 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 ஓம் ஆதித்யாய நமஹ.
பிரபு,
சீதே, அன்று மிதிலை வீதியில் நான் நடந்து வரும்போது மாளிகை மாடத்தில் ஒரு புதிய நிலவைக் கண்டேன்.
புதிய நிலவா? வானத்து நிலவு மாளிகை மாடத்துக்கு வந்ததா?
வந்ததே.
நானும் அன்று மிதிலை வீதியில் வானத்து சூரியன் வில்லேந்தி நடந்து வந்ததைக் கண்டேன்.
சூரியன் வீதியில் நடக்குமா?
நடந்து வந்ததே.
உவமை சரியாக இல்லை.
எப்படி?
சூரியன் ஒளியின் வடிவம், சந்திரன் சூரிய ஒளியின் பிரதிபிம்பம்.
இருவருமே உவமைகளை சரியாகச் சொல்லவில்லை.
அப்படியா?
ஆம்.
எனக்கு புரியவில்லையே.
புரியும். ஆனாலும் என் வாயால் அதன் விளக்கத்தை கேட்க விரும்புகிறீர்கள். சொல்கிறேன். ராமன் எனும் சூரியன் தந்த ஒளிதான் இந்த சீதை எனும் நிலவு. ராமன் இல்லாமல் சீதை நிலவேது? பிரபு, ஒரு சந்தேகம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால்
அமாவாசை.
அமாவாசை இருள் அல்லவா?
<laughs>
ஏன் சிரிக்கிறீர்கள்?
இருளைப் பற்றி என்ன நினைக்கிறாய் சீதே? சீதே, இருள்தான் ஒளியின் தாய். ஒவ்வொரு நாளும் சூரியன் உதித்து வருவது அந்த இருட்டுத்தாயின் திருவயிற்றிலிருந்துதான். ஒளி குழந்தைகளான சூரியனையும் சந்திரனையும் பெற்று உலகத்துக்கு வழங்கும் இருட்டுத் தாயை நாம் வணங்க வேண்டும்.
ஒளிக்குலத்தில் வந்த உங்களுக்கு இருட்டும் தாய்தானா?
ஆம். கருமை நிறத்து அன்னை இல்லை என்றால் இயக்கமில்லை, உயிர்ப்பு இல்லை, வளர்ச்சி இல்லை, உலகமே இல்லை. இருட்டு ஒளி இரண்டையும் சமமாக பாவிப்பவனால்தான் மக்களின் சுகதுக்கங்களையும் புரிந்து கொள்ள முடியும், அதை நீக்க முடியும். இக்ஷ்வாகு குலம் அதற்குத்தான் வந்தது. அந்த வரிசையில் வந்த நானும் மக்களின் நலனுக்காக என்னையும் அர்ப்பணிக்கும் மன உறுதியுடன் இருக்கிறேன்.
இப்படி ஒரு உத்தமருக்கு மாலையிட வாய்ப்பு தரும்படி அந்த தாய் ராஜராஜேஸ்வரியிடம் வேண்டினேன். தந்தையின் நிபந்தனையை நிறைவேற்ற அவருக்கு சக்தி கொடுத்தாயே. சிவதனுசை தொட்டு பார்க்கும் தீரர்கள் கூட இல்லாத நிலையில் என் திருமணம் கேள்விக்குறியாகிவிடுமோ என்று கூட பயந்தேன்.
பார்த்தாயா, உன் பயத்தை நீக்க அந்த பராசக்தி எனக்கு சிவதனுசை வளைக்கும் வல்லமை தந்ததுடன் கணவன் பெயர் சூடிய வில்லென்று கூட பாராமல் உன் விருப்பத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறாள்.
வியப்பில்லையே. பூமி தாய் தந்த மகள் நான், சூரியகுலம் தந்த செல்வன் நீங்கள். சூரியனால் சுகம் பெற வேண்டும் என்று அந்த ஆதிபராசக்தி ஆசைப்படத்தானே செய்வாள். அவளின்றி அணுவேது, அசைவேது?
சீதே.
அன்னை வந்து விட்டார்கள், போகலாம் வா.
பல்லாண்டு காலம் நலமுடன் வாழ வேண்டும்.
வா பரதா, என் ஆசிர்வாதங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் இருவரும் சீருடனும் சிறப்புடனும் வாழ வேண்டும். சென்று வாருங்கள். வா லக்ஷ்மணா,
ராஜமாதாவுக்கு எங்களின் வணக்கம்.
வாங்கிக் கொள் லக்ஷ்மணா.
தன்யனானேன்.
இருவரும் பல்லாண்டு காலம் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். சென்று வா லக்ஷ்மணா. வா சத்ருகுணா, வாங்கிக் கொள்ளுங்கள். இருவரும் பல்லாண்டு காலம் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். வா சகோதரி, சிறப்புடன் வாழ வேண்டும். வா சுமித்ரை, நன்றாக இருக்க வேண்டும்.
ராஜமாதா, எனக்கும் பிரசாதம் தாருங்கள்.
என்ன இது? நீ போய் என்னிடம் கேட்பதா? என்னை விட நீ வயதில் மூத்தவள் அல்லவா? எப்படி மரகதவல்லி?
எதுவாக இருந்தாலும் தாங்கள் ராஜமாதா அல்லவா? தாருங்கள்.
என்னை எப்பொழுதும் நீ விட்டுக் கொடுக்க மாட்டாயே. இப்படி வா. எப்பொழுதும் நீ எங்களுடனேயே இருக்க வேண்டும்.
ராஜமாதாவுக்கு வணக்கம்.
வாருங்கள் சுமந்திரரே.
அயோத்தியின் மக்கள் நல்ல வளமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் பெற்ற உத்தமர் ராமனின் புகழ் உலகமெங்கும் பரவி வருகின்றது.
ஆஹா,
இந்த நாட்டின் அரச பரிபாலனங்கள் அனைத்தும் சிறப்பான முறையில் நடந்து வருகின்றது. இன்று அரசவை கூடவிருக்கின்றது. அதை தாங்களுக்கு தெரியப்படுத்தவே நான் இங்கு வந்தேன்.
ஆகட்டும் சுமந்திரரே. ஸ்ரீமன் நாராயணன் அருளால் அனைத்தும் நன்றாக நடக்கட்டும்.
மன்னருக்கு வணக்கம். வணக்கம் அண்ணா.
எப்பொழுது வந்தீர்கள்?
சற்று முன்தான்.
என் கவனம் எங்கே இருந்தது?
மன்னா.
ஆம் சதானந்தரே, சொன்னால் வியப்பாக இருக்கும்.
வியப்பாகவா?
வியப்பாக மட்டுமல்ல, விசித்திரமாகவும் இருக்கும்.
மன்னா,
என்ன?
நான் சென்று பிறகு வரட்டுமா?
ஏன்?
தாங்கள் ஏதோ சிந்தனையில் இருக்கும்போது நான் வந்துவிட்டேன்.
ஆமாம், சிந்தித்துக் கொண்டுதான் இருந்தேன். சீதைக்கு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று ஒரு ஆசை.
ஆண் பிள்ளை என்றும் பெண் பிள்ளை என்றும் பேதம் பார்க்காத ஞானி அல்லவா தாங்கள்?
மற்றவர்களுக்கு நான் ஞானி, எனக்குள் பாசத்தில் இயங்கும் பெண்ணின் தந்தை. சீதை மட்டும் பிள்ளையாக பிறந்திருந்தால் என்னை பிரிந்து கணவன் வீடு சென்றிருக்க மாட்டாளே.
மன்னிக்க வேண்டும் அண்ணா, சீதை பூமி தாய் தந்த பொக்கிஷம்.
ஆம், ஆனால் என் சொந்த மகள் இல்லையே. என் மனைவி ராணி சுனைனா பெற்று தந்த பெண்தானே ஊர்மிளை.
ஊர்மிளை தங்கள் சொந்த பெண் என்றால் சீதை
என் தவப்பலன்களெல்லாம் ஒன்றாய் சேர்ந்து எனக்கு தந்த பெண். என்ன பார்க்கிறீர்கள்? ஏன் சிரித்தேன் என்றா? நான் சிரித்ததற்கு காரணம் குழப்பம் தெளிந்து விட்டது என்று பொருள். அமைச்சர் சதானந்தரே, சீதை பிள்ளையாக பிறந்திருக்க கூடாதா என்று என் மனம் நினைத்தது. பெண்ணை பெற்று பிரியமாக வளர்த்து உரிய வயதில் திருமணம் செய்து கொடுத்து அந்த பிரிய மகளை பிரியும் நேரம் வரும்போது பெண்ணின் தந்தை மனம் படும் பாடு ஞானி என்று சொல்லும் எனக்கே தாங்கவில்லை என்றால் அதை விடுங்கள். என் சீதைக்கு பெண் பிறந்தால் அவளும் என்னைப் போல் மகள் புருஷன் வீட்டிற்கு போகும்போது மௌன வேதனைப்படுவாளே என்று நினைத்தேன். அதன் காரணமாக ஞானியாகிய நான் பரம்பொருளிடம் என் சீதைக்கு பிள்ளை கொடு என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த நேரத்தில் நீங்கள் வந்ததால் நீங்கள் வந்தது என் பார்வையில் பதியவில்லை. சரி, வந்த விஷயத்தை சொல்லுங்கள்.
சீதையின் சீமந்த வைபவத்திற்கு அயோத்தி பயணப்பட வேண்டுமே, அதை பற்றி தாங்கள் நினைவுபடுத்த சொன்னீர்கள்.
எனக்கொன்றும் நினைவுபடுத்த தேவையில்லை. என் எண்ணம் முழுவதும் இப்பொழுது அயோத்தியில்தான் உள்ளது.
நினைவு மட்டும்தானே அயோத்தியில் இருக்கிறது? நீ இங்குதானே இருக்கிறாய்.
நீ அங்கு போய்விட்டாயோ என்று நினைத்தேன்.
தாங்கள் இல்லாமலா?
பாசம் அதை கூட மறைக்க செய்துவிடும். அமைச்சர் சதானந்தரே, பயண ஏற்பாடுகள்
அனைத்தும் ஆயத்த நிலையில். தங்கள் ஆணை கிடைத்ததும் பயணத்தை தொடங்க வேண்டியதுதான். நாளை அதிகாலை சுபவேளை.
அப்படியா? பிறகென்ன, நாளை அதிகாலை பயணம். சந்தோஷம்தானே ராணி சுனைனா?
சரி, சீர்வரிசைகள்?
சீர்வரிசை வைத்த பெட்டிகள் அதற்குரிய பாதுகாப்புடன் வண்டிகளில் ஏற்றப்பட்டு நம் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கும்.
ஆம் மகாராணி, நம் பயணத்தில் வரவேண்டிய பொருட்கள், பெட்டிகள், மற்ற சீர்வரிசைகள் அனைத்தும் பட்டியலிடப்பட்டு நமது பயண நிர்வாகியிடம் நேற்றே கொடுத்தாகிவிட்டது. எதுவும் விடுபடாது. நமது பயண நிர்வாகிகள் மிகவும் திறமையானவர்கள்.
ஆணையிட்டால் நமது மிதிலை நகரையை எடுத்து அயோத்தியில் கொண்டு சேர்த்து விடுவார் அமைச்சர் சதானந்தர்.
அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மிதிலையை அலுங்காமல் குலுங்காமல் அப்படியே கொண்டு போய் அயோத்தியில் சேர்த்து விடுவார் உங்கள் அமைச்சர் சதானந்தர். ஆனால்
ஆனால்
அயோத்தியை ஏற்றுக்கொள்ளாதே மிதிலையை.
ஏற்றுக்கொண்டிருக்கிறதே சீதையை.
சீதை பெண், மிதிலை பெண் அல்ல, மண், மக்களுக்குரிய மண். அயோத்தி அதை ஏற்றுக்கொள்ளுமா?
சுனைனா, நான் பெருமைப்படுகிறேன். மண்ணுக்கு ஆசைப்படாத இருவரும் ராஜ்யங்கள் பெண்ணால் சங்கமமாகி இருக்கிறது.
சீதை இந்த சுந்தரிக்கு சீமந்த கல்யாணமாம்.
சொந்த பந்தங்கள் கொண்டாடும் வைபோகம்.
நாள் பார்த்து நேரம் பார்த்து நடக்கும் இந்த மாளிகையில்
ஆரத்தி எடுப்பார்கள், அட்சதை போடுவார்கள்,
திருஷ்டி போட்டு ஒன்றை கன்னத்தில் வைப்பார்கள்.
இந்த சின்ன வயிற்றில் இருக்கிறது பாப்பா.
என்ன பெயர் என்ன பெயர் என எல்லோரும் கேட்பா.
தங்க தொட்டிலில் போட்டு தாலாட்டு பாடுவோம்.
உன் தாலாட்டு பாட்டை கேட்டால் பாப்பா எழுந்து ஓடிவிடுமே.
போடி. உன்னை
உட்காரம்மா, உட்கார். ஆமாம், என்ன ஒரே சிரிப்பும் கும்மாளமுமாக இருக்கிறது?
அக்காவின் சீமந்த கல்யாணம்.
ஓ, அதற்காகத்தான் இந்த கும்மாளமும் சிரிப்புமா? எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ராமனும் லக்ஷ்மணனும் பரத சத்ருகனும் குழந்தைகளாக இருந்தபோது இந்த மாளிகை முழுவதும் குழந்தை குரல்கள். அவர்களது பிஞ்சு கால்கள் இந்த மாளிகையில் தத்தி தத்தி நடந்த ஆனந்த காட்சிகளை பல்லாண்டுகளுக்கு பிறகு பார்க்கப் போகிறது இந்த மாளிகை சுவர்கள்.
எங்கே கேட்டது குழந்தை சத்தம்?
இதோ இந்த குழந்தைதான் குவா குவா என்று குரல் கொடுத்தது.
நீயா அம்மா குரல் கொடுத்தாய்?
ஆமாம் ராஜமாதா.
கேட்கவே இனிமையாக இருக்கிறது. எப்பொழுது அப்படி இங்கே குவா குவா குரல் கேட்கப் போகிறதோ என்று ஆவலாக இருக்கிறது.
குழந்தை பிறந்தவுடன் நான் தான் முதலில் எடுத்து கொஞ்சுவேன்.
இல்லை இல்லை, நான் தான் முதலில் கொஞ்சுவேன்.
இல்லை, நான் தான் முதலில் கொஞ்சுவேன்.
ஆஹா, எத்தனை ஆசைகள்! இந்த மாளிகை அந்த ஆனந்த காட்சிகளை காண மிகவும் ஆவலுடன் இருக்கிறது.
என்ன பார்க்கிறாய் சீதை?
உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் பார்க்கிறேன்.
உன் அருகிலேயே இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் அரசு பணிகள் அதற்கு
இடையூறாக கருதுகிறீர்களா?
இல்லை. அரசு பணிகளுக்கு பிறகுதான் இந்த ராமனுக்கு சீதை.
அரசு பணிகள் நினைவுக்கு வந்துவிட்டதா?
இல்லை, உன்னிடம் வந்தால் வேறு நினைவுகளை இங்கு கொண்டு வர மாட்டேன். சீதை, உனக்கு
எனக்கு
தாயாகப் போகும் நிலையில் ஏதாவது ஆசைகள் இருந்தால் சொல், அதை நிறைவேற்றுகிறேன்.
சொன்னால் நிறைவேற்றுவீர்களா?
நிச்சயம் நிறைவேற்றுவேன்.
எனக்கு மீண்டும் ஒரு முறை வனத்தில் வாழும் ரிஷி பத்தினிகளை பார்க்க வேண்டும் போல் உள்ளது. ஏன் பேசாமல் நிற்கிறீர்கள்?
பேச நினைக்கிறேன், முடியவில்லை.
ஏன்?
அந்த அமைதியான அரண்ய வாழ்க்கை, எளிமையான முனிவர்களின் குடில்கள், நீயும் நானும் லக்ஷ்மணனும் முனிபுங்கவர்களின் அன்பிலே அரவணைப்பிலே இருந்த நாட்கள். அடடா சீதை, இரண்டொரு நாளில் நானும் வருகிறேன். இருவரும் தம்பி லக்ஷ்மணனுடன் 2 நாள் வனவாசம் போய் வருவோம்.
பிரபு, வனவாசமா?
வன வாழ்க்கையை பார்த்து வருவோம் என்று சொல்ல வந்தேன். நீண்ட வருடங்கள் வனவாசம் இருந்ததால் அப்படி சொல்லிவிட்டேன்.
பிரபு, எனக்கு இன்னொரு ஆசையும் இருக்கிறது.
சொல்.
ரிஷி பத்னிகளுக்கெல்லாம் புனிதமான நூல் சேலைகளை கொடுத்து வாழ்த்துக்கள் பெற வேண்டும்.
சரி.
வாழ்த்துக்கள் எனக்கும் உங்களுக்கும் மட்டுமல்ல, நான் வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் உங்கள் குழந்தைக்காகவும்.